சிறிய உலோக தகட்டில் நோயினால் பாதிக்கப்பட்ட உறுப்பை செதுக்கி இறைவனின் பாதத்தில் சமர்ப்பித்தால் நோய் குணமாகும் அதிசயம் நிறைந்த ஆலயம் THIRUVALLUR மாவட்டத்தில் ஸ்ரீ வீரராக பெருமாள் கோவில் என்ற பெயரோடு பல்லாயிரம் ஆண்டுகளாக நிலைத்து நிற்கிறது. பல்லவ மன்னர்களால் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் எழுப்பப்பட்ட இந்த ஐந்தடுக்கு ராஜகோபுரம் உள்ள ஆலயத்தில் பதினைந்து அடி நீளமும் ஐந்தடி உயரத்தில் அமைந்துள்ள PERUMAL தன் வலது கரத்தால் சாலிஹோத்ரா முனிவர் சிரசில் கை வைத்தும் நாபிக்கமலத்தில் இருக்கிற பிரம்மாவுக்கு வேதத்தை உபதேசித்தபடியும் சயன திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இங்கு பெருமாளோடு கனகவல்லி தாயார், கணேச ஆழ்வார், கஜலட்சுமி தாயார், கோபாலன், நம்மாழ்வார், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், வேதாந்த தேசிகன், உடையவர், கோதண்டராமர் ஆகியோர் தனி சன்னதி கொண்ட நிலையில் சனிக்கிழமை தினங்களில் PERUMAL தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் ஆராதனைகள் நடைபெறுகின்றன. தை அமாவாசை நன்னாள் ஒன்றில் சாலிஹோத்ரா முனிவர் என்பவர் ஹிருதாப நாசினி என்னும் தீர்த்த குளத்தில் முப்பது முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் நீராடுவது கண்டு வியந்து போனார். பின்னர் அக்குளத்தில் நீராடி பெருமாளை நோக்கி கடும் தவத்தில் மூழ்கினார். தவத்தில் மகிழ்ந்த PERUMAL முனிவர் முன்னே தோன்றியதோடு அங்கேயே ஸ்ரீ வீரராக பெருமாளாக கோயில் கொண்டு இன்றளவும் அருள் பாலித்து வருகிறார் என்று சொல்கிறது ஸ்தல புராணம்.
नित्यैर्मुक्तैः सदा भक्तैः सेव्यमानपदाजते वीक्षारण्यनिवास श्रीद्विरेफायास्तु मङ्गलम्। श्रीवैकुण्ठं परित्यज हृत्तापध्वंसिनी तटे।
இப்படி பல புண்ணியங்களையும் பெருமைகளையும் உடைய கங்கைக்கு நிகரான இந்த குளத்தில் மூன்று அமாவாசைகளுக்கு நீராடி கோயிலில் வீற்றிருக்கும் வீரராக பெருமாளை வணங்கினால் சகல பாவங்களும் நீங்குவதோடு தீராத வயிற்று வலிகள் குணமாவதாக பலனடைந்த பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இத்திருக்குளத்தை பார்த்தாலோ தொட்டாலோ வேதனைகளும் தீரும் அளவிற்கு புனிதமானதாக கருதப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் அழகுடன் காட்சி தரும் நவநீத கிருஷ்ணர் சன்னதியில் பக்தர்களுக்கு அளிக்கப்படும் தேன் கலந்த தினைமாவு பிரசாதம் சங்கடங்களை தீர்க்கும் அருமருந்தாக வழங்கப்படுகிறது. திருமாலின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்து ஒன்பதாவது திவ்ய தேசமாக விளங்கும் இத்தலத்தில் உள்ள மூலவருக்கு சந்தன தைலத்தில் மட்டுமே திருமஞ்சனம் நடைபெறுவது சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. திருமாலின் அருள் நிறைந்த இந்த ஆலயத்தில் அரசன் தர்மேசனின் மகள் வசுமதியை PERUMAL தேடி வந்து திருக்கல்யாணம் செய்து கொண்டதாலும் இங்குள்ள ராமனின் வலதுபுறத்தில் சீதாதேவி காட்சியளிப்பதாலும் இங்கு வந்து வழிபட திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும் என்று நம்பிக்கை நிலவுகிறது. இங்குள்ள பெருமாளின் முன் திருக்கல்யாணம் செய்து கொண்டால் அவ்வாழ்க்கை சிறப்பாக அமைவதால் வருடந்தோறும் நூற்றுக்கணக்கான திருமணங்கள் இங்கே நடந்து வருகின்றன.
VEERARAGHAVAN PERUMAL உற்சவர் நாச்சிமாரோட நித்தியவேஸ்வர், எவ்வுள் கிடந்தான் கண்ணன் ஆளோட PERUMAL சந்நிதியில் எழுதிருக்கார். தை அமாவாசை விசேஷமான PERUMAL அவதார தினம். பன்னெண்டு மாதமும் இங்கே அமாவாசைக்கு மக்கள் கூடுறாங்க. அமாவாசைக்கும் சரி, சனி ஞாயிறுகளையும் சரி, நிறைய பக்தர்கள் வந்து சேவிச்சுட்டு இந்த குளத்தில் குளிச்சுட்டு பெருமாளை சேவிச்சுட்டு பிரார்த்தனைகளில் வந்து குளத்தில் பால் சேர்க்கறது, வெல்லம் கரைக்கிறது, PERUMAL திருவடி வெளியில் உப்பு மிளகு சேர்க்கறது, அது மாதிரி பிரார்த்தனைகள் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் PERUMAL க்ஷேமத்தை கொடுக்குறார், சந்தோஷத்தை கொடுக்குறார்.
சிவபெருமான் இத்தலத்து பெருமாளை வணங்கி தோஷம் நீங்க பெற்றதால் தீராத நோயால் வருந்துபவர்களும் உடலில் உள்ள மரு கட்டி உள்ளோர்களும் தீர்த்த குளத்தில் பால் வெல்லம் சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்து நலம் பெறுகின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக THIRUVALLUR செய்தியாளர் விநாயகமூர்த்தியுடன் கலைமாமணி நந்தகுமார்.